அனைவருக்கும் வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு நம்ம தோட்டத்தில் எப்படி பாத்தி பிடிக்கிறாங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். அன்றைக்கி வந்துட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ நேற்று வந்துட்டு நல்லா மழை பெஞ்சிருந்தது. நான் காலையில் எல்லாம் கொத்தி விட்டு மண்ணெல்லாம் லூஸ் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு பாத்தி பிடிக்க தெரியாது. இப்போ வந்து பாட்டி வந்து பாத்தி பிடிச்சிட்ருக்குறாங்க. அன்றைக்கி நாம் பயிரிட்டது வந்து அங்கே இருக்குது. அங்கே வந்துட்டு செடியெல்லாம் முளைச்சிட்ருக்கு, விதை போட்டதெல்லாம். இந்த இடத்துல வந்துட்டு கொடி வகையான பாவக்காய், பீக்கிங்காய், சொரக்காய் அது மாதிரி இது ஓரமாக போட்டு இந்த வேலிட்டையே பந்தல் அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு இந்த இடத்துல பாத்தி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள் எப்படி பாத்தி பிடிச்சிட்ருக்குறாங்க அப்படின்ட்டு.
அம்மா, இந்த இடத்துல தாம்மா அதிகமா தண்ணி தேங்கிட்டு இருந்துச்சுமா. அம்மா, அம்மா, இந்த இடத்துல அதிகமா தண்ணி தேங்கி. இது இங்க என்ன வச்சுக்கு? அம்மா, இங்க என்ன வச்சுக்கு?
நாம் அதை விதை போட்டு 4 நாள் ஆச்சு. இதை பாருங்கள், செடி அங்கங்கே வெண்டைக்காய் செடி, வெண்டைக்காய் செடி, வெண்டைக்காய் செடி எல்லாம்.